அந்த உயிரை பத்தி ஏதாவது கொஞ்சம் சார் எனக்கு தெரியும் சார், என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல நிறைய பார்த்திருக்கேன் சார். அர்ஜென்ட்டுக்கு காசு கேட்டா கூட, ஒரு காய்ச்சலுக்கு காசு கேட்டா கூட இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கரெக்டா நோட் பண்ணிப்பாங்க சார். ஆனா நம்ம அப்படி இருக்க மாட்டோம். ஆனா அவங்க அதே ஆட்கள் ஒரு நாய்க்குட்டிக்கு யாரோ ஒருத்தவங்க கால் பண்ணி, நான் ஒரு நாய்க்குட்டியை வந்துட்டு ரோட்ல பார்த்து எடுத்து அவன் பொய்யே சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கால் உடஞ்சிருச்சு, அதுக்கு ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போகணும், ஏதாவது தர முடியுமா அப்படின்னு கேட்டா உடனே 500 1000 ஜிபேல அனுப்புவாங்க சார். மனிதாபிமானம் மற்றவர்களுக்கு உயர்நேயம் இருந்து என்ன பிரயோஜனம்? இதுதான் உங்க ஜீவ காருண்யமோ? எவ்வளவு வேதனை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு புரியவே இல்லைங்க இவங்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதுன்னா.
அது வந்து நாய்க்கு தெரியாது.
அதனாலதான் சொல்றேன், தெரியாத நாயை வெளியே அனுப்பிடுங்க.
பிஹேவியர் புரிஞ்சுக்கங்க. அதுதான் சொல்றேன். உங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படுது.
அதுதானே எங்களுக்கு தேவைப்படுது.
ஓப்பனா சொல்றேன், இவங்க dog lovers, animal lovers, pet lovers இருக்காங்க இல்லையா, உண்மையிலேயே இவங்க லவர்ஸ் இல்ல, லூசர்ஸ். அந்த அம்மா ஒரு அம்மா சொல்லுது இல்ல, நான் தனியா இருக்கேன், எனக்கு 4 குழந்தைங்க இருக்குது, 4 பெட்ஸை நான் வளர்க்குறேன். ஆக்சுவலி இதுதான் உண்மை. மனிதர்களை வெறுத்து மிருகங்களோடு வாழ பழகிப்பாங்க. உண்மை. நான் பார்த்திருக்க நிறைய பேர்.
Still I'm single because I feel அந்த நான் அந்த ஃபோர் லெக் அனிமல்ஸ் என் குழந்தைங்க நினைக்கிறேன். தப்பா சார்?
மேடம், இந்த குழந்தையெல்லாம் கொண்டு வராங்க. எங்க.
இது ஒரு psychology problem. First of all நீங்க போய் டாக்டரை பார்க்கணும். மிருகங்களோட அஃபெக்ஷன் இருக்கிறது காரணம் என்னன்னா, மனிதர்களை நம்பாம, மனிதர்களை பிடிக்காம, மனிதர்களை வெறுத்து, அதுதான் கரெக்டான வார்த்தை, மனிதர்களை வெறுத்து மிருகங்களின் மீது பாசம் காட்டுதல். இப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையில பரிதாபப்படுறதா, இல்லைன்னா கோபப்படுறதா, இல்ல ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போய் சேர்க்கிறதான்னு தெரியல. உண்மையிலே அண்ணன் கோபிநாத் அவர்கள் இந்த மாதிரி வீடியோ எல்லாம் வந்துட்டு நீங்க வெளியே கொடுக்கும்போது மக்கள் பாக்குற